இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அதாவது SAMA.live என்று சொல்லக்கூடிய சில பேர் சாமான்றாங்க, சில பேர் சமா அப்படின்றாங்க. நம்ம வந்து SAMA.live இது வந்து வங்கி கடனை பொறுத்த வரைக்கும் ஆர்பிட்ரேஷன் எடுக்கிறாங்க. இந்த ஆர்பிட்ரேஷன் வங்கிக்கு ஆதான கடன்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒன்றாலும் எல்லா கடனுமே, அதாவது வந்து பேன் கார்டில் லிங்காக இருக்க எல்லா கடனுமே சரி. இப்போ நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, SAMA வங்கி கடன் பெற்றவருக்கு எதிராக நின்றால் கிரெடிட் கார்டு மற்றும் இதர லோன்கள் வாங்கியவர்கள் என்ன செய்வது, ஏதாவது கேள்வி. இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் வரிசையாக எபிசோடாக போட்டுட்டு வரோம், வரிசையாக பார்த்துட்டு வாங்க. இந்த காரணம் பார்த்தீங்கன்னா, முதல்ல கிரெடிட் எந்த லோன் வாங்கியிருந்தாலும் சரி, லோன் வாங்குறவங்க கட்ட முடியலன்ற ஒரு சுச்சுவேஷன் வர்றீங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம சேனலே பார்க்குறீங்க, அது ஒரு விஷயம். இப்போ கட்ட முடியல அப்படின்ற ஸ்டாண்டு வந்த உடனே நீங்கள் எதிர்க்கிறதுக்கான என்ன வழின்னு தான் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வருமானம் 60,000 இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆனால் 1.5 லட்ச ரூபா கட்டணும், கட்ட முடியாதுல்ல, பேங்க்காரன் கட்டதே ஆகணுன்னுவான். கட்டி எங்கே வேணா போ, என்ன வேணா பண்ணு, என்ன வேணா பண்ணு, என்ன தப்பு வேணாலும் பண்ணு, எங்களுக்கு பணம் வந்துடணும் தான் சொல்லுவான். இப்போ வந்து ஒருத்தர் பணம் கட்ட நிர்பந்தம் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? இப்போ ஒருத்தர் வந்து பணம் கட்டியே ஆகணுன்றாங்க, வழி இல்லை, வருமானம் இல்லை, வேலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது நிர்பந்தப்படுத்தினா என்ன பண்ண முடியும்? அதுக்காக வந்து முறையற்ற வழியில் வந்து பணமும் சம்பாதிக்க முடியாது. அப்போ நம்மளோட நிலைமையை சொல்ல வேண்டியது தான் வந்து நம்ம டிஃபென்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இந்த ஏப்ப சோப்பையாக இருக்கிறவங்கன்னா ஏறி மேய்ப்பாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏப்ப சோப்பையான்னா சும்மா நம்ம வந்து ஒரு பயந்த மாதிரி நடிந்த பதிலாக பயன்றது ஸ்ட்ரெஸ்ஸுன்றது இருக்கக்கூடாது. இப்போது SAMA.live எடுக்கிறாங்க இல்லையா, பெரும்பாலும் கோர்ட்டு வரைக்கும் போகிறாங்க, எதை போகிறாங்கன்றதை கூர்ந்து பார்க்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு 32,000 ரூபாய் கிரெடிட் கார்டுன்னு வச்சுக்கோங்க சார், 32,000 ரூபாய் கிரெடிட் கார்டு ஒரு யூசேஜ் பண்ணியிருக்கிறார். அவருக்கு பில்லு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் கட்டல, ஒரு வருஷம் கட்டலை, இன்றைக்கி 1.5 லட்ச ரூபாய் இருக்குது, இது போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 1.5 லட்ச ரூபாய் இது போகுது SAMA டைட் லெவலில். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்ப்பாங்க, அவரோட அட்ரஸுக்கு எதுவும் வந்து போஸ்டல் ரீதியாக பண்ணாமல் எல்லாமே ஆன்லைனில் வந்து இது லிங்க் அனுப்பிச்சிருவாங்க. இந்த லிங்க் அனுப்புறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு நிறைய பேருக்கு தெரியாத விஷயமா இருக்குது. இதை கண்டுக்காமல் விட்டுறாங்க. ஸோ இது வந்து அவார்டு ஸ்டேஜுக்கு போயிடுது. ஒரு சோல் ஆர்பிட்டருக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னாக்கா அடுத்த ஆர்டர் தான். இப்போ கோர்ட்டில் கூட பார்த்துக்குங்க, ஒரு வழக்கில் வந்து தொடர்ந்து ஆள் வரலன்னா அவருக்கு வாரண்ட் போடுவாங்க வர சொல்லி. அது சம்மன் கேஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வாரண்ட் கேஸாக இருந்தாலும் சரி. அது போல் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ இந்த வழக்கில் ஆள் வரலன்னா அவார்டு தான் கொடுக்கணும், வேறு வழி இல்லையே. ஆள் வந்து இல்லை அப்படின்னா பரவாயில்ல, வேணும்னே வந்து வராமல் இருக்கார், இந்த ட்ரிபுனலுக்கு வராமல் இருக்கார், இந்த ஆர்பிட்ரேஷன் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக அதுக்கு அவார்டு கொடுப்பாங்க. இந்த அவார்டு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா இப்போ எதுக்காக வந்து அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னா, இவர் முதல்ல வந்து இவங்க பார்ப்பாங்க கிராவிட்டி. ஒரு ஆள் வந்து நிச்சயமாக ஒரு ஆள் கடனை கொடுக்க முடியும், வேணும்னு தான் கட்டாமல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் கோர்ட்டுக்கு போயிட்டு அவார்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. நாம் அந்த லெவலில் போகும்போது முதல்ல என்ன பண்ணணும், கடன் வாங்கின ஒரு முதல்ல நோட்டீஸ் வந்ததுன்னா கண்டுக்காம விட்டுறது. பேங்க் தானே நோட்டீஸ் அனுப்புவாங்கன்னு, லீகல் நோட்டீஸ் தானே, நம்ம இடம் மாறிட்டோம், நம்ம வந்து அட்ரஸ் மாறி விட்டோம், நமக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறது பெரிய தப்பு.